12th வரைக்குமே நான் பாய்ஸாக தான் படித்தேன். காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் வரைக்கும் நான் பாய்ஸாக தான் படித்தேன். அதுக்கப்புறம் என்னால் தாங்க முடியல. இந்த பசங்க எனக்கு அட்வைஸ் பண்ணால் கூட பரவாயில்ல, ரொம்ப என்னை வந்து பேட் டச் பண்ணுறது, ரொம்ப அசிங்கப்படுத்துறது. நான் போயிட்டே இருப்பேன். எனக்குன்னு என் மனசை புரிஞ்சுட்டு என் கூட பேசுகிற பசங்களாம் இருக்காங்க ஸ்கூலில். அவங்க கூட நான் போயிட்டு இருக்கும் போது ரெண்டு பேர் வருதுங்க பாரு, இது கொஞ்ச நேரம் போயிட்டு பாத்ரூம்ல வா, அப்படி இப்படின்லாம் ரொம்ப என்னை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சு ரொம்ப எனக்கு மைண்டெல்லாம் அப்செட் ஆயிடுச்சு. 9th வேற ஸ்கூல் என்னை மாற்றினாங்க. அந்த ஸ்கூலில் அந்த சாருங்களே என்கிட்ட தப்பாக நடங்க ட்ரை பண்ணி நான் ரொம்ப.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணு தெரியாமல், காது கேட்க முடியாமல், வாய் பேச முடியாமல் மனநலம் குன்றிய குழந்தைகளை வந்து பெற்றோர்கள் ஏற்றுக்கிறாங்க. ஆனால் திருநங்கைகளாக பிறக்கிற குழந்தைகளை பெற்றோர்கள் வந்து அதிகமாக ஏற்றுக்கிறது கிடையாது. இதுக்கு வந்து அந்த குழந்தைகள் காரணம் கிடையாது. குழந்தை வந்து எப்படி பிறந்தாலும் அதுக்கு வந்து பெற்றோர் தான் காரணம். இதை வந்து அவங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி குழந்தைகள் வந்து வளரும் பொழுது பார்த்தீங்கன்னா குரோமோசோம்கள் வந்து எக்ஸ் எக்ஸ்னா பெண் குழந்தைன்னு சொல்கிறாங்க, எக்ஸ் ஒய்னா ஆண் குழந்தைன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து எது குறைஞ்சாலும் அதிகமானாலும் அது திருநங்கைகளாக பிறக்குது. இது வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இப்போ திருநங்கைகள் வந்துட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், டேய் 9 வருதுங்கடா அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி ஏன்டா இப்படி 9 மாதிரி நடந்துக்கிற அப்படின்னு பேசுறது. அதே மாதிரி 9ஆம் நம்பர் எதுக்காவது கிடைச்சுன்னு வச்சுக்க, ஐயோ 9ஆம் நம்பரா, அது எனக்கு வேணாம்ப்பா அப்படின்னு சொல்றது. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் வந்து ஒரு ஆன்மீக நிறைஞ்ச மகத்துவமான நம்பர்னு தான் சொல்லணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தங்கம், வெள்ளி, பிளாட்டின் இதெல்லாமே வந்து 999 தான் மதிப்பிடுறாங்க. அதே மாதிரி கர்ப்பம் வந்து முழுமையடைகிறது வந்து 9வது மாசத்துல தான் சொல்றாங்க. அதே மாதிரி நவ கிரகங்கள் 9, நவ ரத்தினங்கள் 9, மனித உடல்ல வந்து நவ துவாரங்கள் 9, இப்படி நிறைய இருக்கு, சொல்லிட்டே போலாம். அதே மாதிரி திருநங்கைகளுடைய ஆசீர்வாதம் வாங்குறது வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. அதே இப்ப பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா திருநங்கை சாயிஷா அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த கஷ்டமான சம்பவங்களை வந்து வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. இதுல வந்து Part 2 இருக்கு. தொடர்ந்து வீடியோவை பாருங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் சாயிஷா. நான் ஒரு திருநங்கை. நான் வந்து பாரிஸ் பூக்கடை பிராட்வே தேட்டர், அங்கே இருக்கிற பிராட்வே தேட்டரில் தான் வந்து பிறந்தது, வளர்ந்தது, நான் படித்தது எல்லாமே இந்த பிராட்வே தேட்டரில் தான். என்னுடைய பேரண்ட்ஸு, என்னோடய ரிலேஷன் எல்லாருமே அங்கே தான் இருக்கிறாங்க. என்னுடைய அம்மா பேர் வள்ளி. எனக்கு ஒரு அண்ணன் இருக்கான். இப்போது அம்மா அப்பா பேர் ரமேஷ். இப்போ அம்மா அப்பா யாருமே இல்லை, ரெண்டு பேரும் இல்லை. இப்போ எங்கள் அண்ணங்கிட்ட தான் நான் இருக்கிறேன். எங்கள் சொந்த வீட்டில் தான் இருக்கிறேன். நான், எங்கள் அண்ணன், எங்கள் மாமா, என்னுடைய கணவர், 4 பேர் நாங்கள் வீட்டில் இருக்கிறோம்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
உங்களுக்கு குழந்தை ஏதாவது இருக்குங்களா?
இல்லை இல்லை, அப்படிலாம் எதுவுமே இல்லை, அது மாதிரிலாம் எதுவும்.
நீங்கள் ஸ்கூல் படிக்கும்போது எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க திருநங்கின்னு?
நான் வந்து ஒரு 7th, 6th, 8th அந்த 3 கிளாஸில் நான் படிக்கும்போது ஸ்கூலில் எல்லாருமே வந்து என்னை பார்த்து நீ நான் ஒரு அந்த ஒரு 6th வரைக்குமே என்னை யாருமே எதுவுமே கேட்கல. நான் என் இஷ்டப்படி தான் இருந்தேன். 7th படிக்கும்பொழுது கேர்ள்ஸாக இருக்கட்டும் பாய்ஸாக இருக்கட்டும், நீ ஒரு மாதிரி நடக்கிற, நீ வந்து லேடிஸ் கூட உக்காரியே ஏன் அப்படின்னு எனக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. நான் என்ன பண்ணேன், நான் யோசிக்க ஆரம்பித்தேன், நான் எதுக்கு எனக்கு ஒன்றுமே புரியலையே, நம்ம நார்மலாக நம்மளா தான் இருக்கிறோம், ஏன் இவங்க எல்லாருமே வந்து நம்ம இப்படி பேசுகிறாங்க நம்ம கிட்ட அப்படின்னு நான் யோசிக்க ஆரம்பிச்சு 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 அந்த வருஷமே 7th முடிஞ்சிச்சு. 8th போனேன். 8th வந்து அந்த அட்வைஸ் பண்ண அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து என்கிட்ட வந்து நீ இப்படி நடக்கிற, நான் அவங்க கூட பேச மாட்டேன், என் கூட வீட்டுக்கு போகும்போது ஸ்கூலுக்கு வரும்போது என் கூட நீ வராத, எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படியெல்லாம் சொல்ல ஆரம்பிக்க எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அப்போ நான் என்ன மனசுக்குள்ள நான் நினைச்சேன்னா, அப்போ வந்து நம்ம ஒரு பொம்பளை பொண்ணு மாதிரி பண்றதால அவங்க அந்த மாதிரி நம்மளை அவாய்ட் பண்றாங்க போல இருக்குது அப்படின்னு நான் நினைச்சேன்.
இப்போ ஸ்கூலில் பாய்ஸாக தான் படிச்சிருக்கீங்க?
ஆமா, நான் அப்ப பாய்ஸா தான் படிச்சேன். 12th வரைக்குமே நான் பாய்ஸா தான் படிச்சேன். காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் வரைக்கும் நான் பாய்ஸா தான் படிச்சேன். அதுக்கப்புறம் என்னால தாங்க முடியல. இந்த பசங்க எனக்கு அட்வைஸ் பண்ணா கூட பரவாயில்ல, ரொம்ப என்னை வந்து பேட் டச் பண்றது, ரொம்ப அசிங்கப்படுத்துறது. நான் போயிட்டே இருப்பேன். எனக்குன்னு என் மனசை புரிஞ்சுட்டு என் கூட பேசுற பசங்களா இருக்காங்க ஸ்கூல்ல. அவங்க கூட நான் போயிட்டு இருக்கும் போது ரெண்டு பேர் வருதுங்க பாரு, இது கொஞ்ச நேரம் போயிட்டு பாத்ரூம்ல வா, அப்படி இப்படின்லாம் ரொம்ப என்னை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சு ரொம்ப எனக்கு மைண்டெல்லாம் அப்செட் ஆயிடுச்சு. சரி, இதுக்கு மேல நம்மளால தாக்க அந்த நான் ஃபர்ஸ்ட் படிச்ச ஸ்கூல் வந்து 8th வரைக்கும் தான். சரி 8th வரைக்கும் தானே, எப்படின்னா முடிச்சுட்டு வேற ஸ்கூல் போயிட்டு போறோம், இதுக்கப்புறம் அந்த பசங்களை நம்ம பார்க்க போறது இல்லை, அங்கேயாச்சும் நம்மளை சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், 8th pass பண்ணி 9th போனேன். 9th வேற ஸ்கூல் என்னை மாத்துனாங்க. அங்க போயிட்டும் வந்து என்னால என்னுடைய நடவடிக்கையெல்லாம் பசங்க கண்டுபிடிச்சி சார் கிட்ட சொல்லி, சார் அதுல 2-3 பேர் அந்த ஸ்கூல்ல அந்த சாருங்களே எங்கிட்ட தப்பா நடங்க ட்ரை பண்ணி நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டேன். எனக்கு இதுக்கு மேல போதண்டா இந்த லைஃப், நம்ம செத்தெல்லாம் எதுக்குதான் நம்ம குடும்பத்துல வந்து நான் இப்படின்னு யாருக்குமே எனக்கு தெரியும். எங்க அம்மா இருக்காங்க, எங்க அப்பா இருக்காங்க, எங்க அண்ணன் இருக்கான், 3 பேரும் அப்ப இருக்காங்க. நான் 12th படிக்கும் போதே எங்க அப்பா இருந்தாரு. 3 பேருக்கும் தெரிஞ்சா என்ன ஆக போகுது, நம்ம அவ்வளவுதான் லைஃப், அசிங்கப்படுத்திடுவாங்க, நம்ம அம்மாக்கு அசிங்கம் அப்படின்னு நம்ம என்னென்னமோலாம் இது பண்ணிட்டேன். நம்ம செத்தெல்லாம், நம்ம விஷத்தை குடிச்சிடலாம், வேண்டாம் இந்த லைஃபு, இந்த சொசைட்டில நம்மளால வாழ முடியாது அப்படின்லாம் முடிவெடுத்தேன். 10th படித்தேன், 11th படித்தேன், 12th வரைக்கும் கொஞ்சம் மனசை சரி பண்றதா பண்றாங்க, எவ்வளோ பண்ணிட்டோம், நம்ம 12th முடிச்சுட்டு காலேஜ் போக போறோம், அங்கேயாச்சும் நம்ம நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு நான் காலேஜ் போனா இன்னும் என்னை ரேகிங் பண்றது இது பண்றது என்னால முடியல. எனக்கு 12th படிக்கும் போதே 2-3 எங்க சாரெல்லாம் கூப்பிட்டு, எங்க அம்மா உங்க பையன் இப்படி பண்றான், உங்க பையன் சரியில்லை, இந்த மாதிரி பண்ண எங்க அம்மா என்ன திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மெயின் எனக்கு வந்து எங்க அம்மா கஷ்டப்படக்கூடாது, எங்க அம்மா நான் இந்த மாரி தெரிஞ்சு ஃபீல் பண்ணக்கூடாது அந்த நினைச்சு மாற்றிக்க ட்ரை பண்ணேன். பட் என்னால் முடியல. காலேஜ் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன் ஃபர்ஸ்ட் இயர்லேயே. என்னால் படிப்பை கண்டினியூ பண்ண முடியல. ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு நின்றுட்டேன். எங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டே நின்றுட்டேன், வேண்டாம் இதுக்கு மேலே என்னால் போக முடியாது, நான் வேலை செஞ்சாச்சு நான் உனக்கு கொடுக்குறேன், ஏதாவது கூலி வேலை மூட்டை வேலை மூட்டை தூக்கி ஏதாவது செஞ்சாச்சு நான் உனக்கு கூட, என்னால் போக முடியாது காலேஜுக்கு அப்படின்னு சொல்லி காலேஜ் நின்றுட்டேன். நான் படிக்கல, அதுக்கு மேலே படிக்க முடியல.
வீட்டில் அப்பா அம்மாலாம் என்ன சொன்னாங்க?
வீட்டில் வந்து நான் ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன், எனக்கு இப்படிதான்ப்பா இருக்குது அப்படின்னா. என் மனசை புரிஞ்சுக்கினவர் எங்கள் அப்பா. வேண்டாம்ப்பா, நம்ம குடும்பத்தில் யாருமே இப்படி இல்லை, நீயும் வேண்டாம், நீ கொஞ்சம் உன்னை மாற்றிக்க ட்ரை பண்ணு, நான் உன்னை எதுவுமே பண்ணலை, அடிக்கலை கொல்லலை, எதுவும் பண்ணலை சொன்னா. ரெண்டாவது நீ அம்மா கிட்ட கொஞ்சம் சொல்லி புரிய வைப்பா அப்படின்னா நான் சொல்லி புரிய வைக்கிறேன், நீ இப்படி இல்லை அப்படின்றத நான் கொஞ்சம் புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அம்மா கிட்ட நான் ஒரே அதுக்கப்புறம் அப்பா இறந்துட்டாரு. நான் 12th கரெக்டாக பப்ளிக் எக்ஸாம் எழுதுறேன், அப்போ அப்பா இறந்துட்டாரு. சரி அம்மா தானே, நம்ம சொல்லி புரிய வைக்கலாம், நம்ம ஒரு திருநங்கையா மாறியாச்சு நம்ம படிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியால தான் நான் இருந்தேன். அதுவும் வேஸ்டா போச்சு. அம்மா கிட்ட சொன்னதுக்கு அதெல்லாம் வேணாம், அப்புறம் நான் வந்து இருக்கு அப்படி இருந்தா தான் நீ போயிடு, எனக்கு இங்க நீ இருக்க தேவையில்லை புள்ளியா, நீ போயிடு அப்படின்னு சொன்னாங்க. சரி நானும் கண்ட்ரோல் பண்ணி நான் படிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அம்மா ஒரு நாள் என்ன ஆச்சு, உடம்பு சரியில்லாத, ரொம்ப உடம்பு சரியில்லாத ஆயிட்டாங்க. அப்போ நான் வீட்டில் வந்து அம்மாவுக்கு பதிலாக நான் தான் சாப்பாடு செய்வேன், சுடு தண்ணி எல்லாரும் சாப்பாடு செய்வேன். எங்கள் அண்ணன் என்னை கேள்வி கேட்க ஆரம்பிச்சான், எங்கள் அம்மாவை, உன்னாலதான் அவன் சாப்பாடுலாம் செய்கிறான், இந்த மாரி பண்ணுறான், நான் நீ இல்லைன்னா கூட சொல்லு, கடையில தான் நான் வாங்கி என்ன சாப்பிட்டுக்கிறோம், நீ சாப்பாடு அவன் சாப்பாடு செய்ய விட்டு அவனை எல்லாரும் வேடிக்கை பார்த்துன்னு போறாங்கோ, ஊர் என்ன சொல்லும், என்னால் என் ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில எல்லாம் தலை காட்ட முடியாது அப்படின்னு சொன்னான். நான் என்ன சொன்னேன் எங்கள் அம்மா கிட்ட, இது ஒரு சாதாரண ஒரு இதுதாம்மா, இது யார் வேணா சமைக்கலாம், யார் வேணா, இவங்க தான் பெண்கள் தான் சமைக்கணும் அப்படின்ற ஒரு இதுவெல்லாம் கிடையாதும்மா அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நான் ஒரு நாள் புரிய வச்சுட்டு அதோட திருப்பி நான் படிச்சுட்டு இருக்கேன், காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன். இப்போ காலேஜில் ஒரு நாள் ஒரு சரியான பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. ஒரு பையன், ரவுடி பையன், அவன் ஆவடியில் இருக்கிற பையன், அவன் பேர் சொல்ல விரும்பல. அவன் என்ன பண்ணா, தேவையில்லாத கேர்ள்ஸ் இருக்கும் போது என்னை ஒரு மாதிரி பேசி நான் காலேஜை விட்டு வந்து அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாகி அதோட நான் படிப்பை நிப்பாட்டிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சு இவன் இப்படி தான். அதுக்கப்புறம் வந்து டிஷர்ட்டு பேண்ட்டு அந்த மாதிரி போட்டு இருந்ததை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி முடி வளர்க்க ஆரம்பித்தேன், பேண்டு போட ஆரம்பித்தேன். டிஷர்ட்டு லுங்கியே லேடிஸ் மாதிரி மடிச்சு கட்டுவாங்க, அந்த மாதிரி கட்ட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா கேட்டாங்க, நீ இப்படிலாம் பண்ணுறிய, என்ன அசிங்கமாக இருக்குது, கொஞ்சம் நீ உன்னை மாற்றிக்கணும். நான் மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன், நான் மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன், உன்னால நான் உனக்காக நான் மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு கொஞ்சம் சொல்லி கன்வின்ஸ் பண்ணின்னு வந்தேன் எங்கள் அம்மாவை.
உங்களுக்கு வேலைக்கு போகிற மாதிரி எங்கேயும் வேலை கிடைக்கலையா?
இல்லை வேலைக்கு வந்து இப்போ வந்து படித்தவங்களுக்கு தான் வேலை, படிக்காதவங்களுக்கும் அப்ளிகேஷன் போட சொல்கிறாங்க.
கிடைக்கலீங்களா? படிச்சவங்களுக்கு வேலை.
ஆனால் நானும் போட்டிருக்கேன், எனக்கு வரல இது வரைக்கும். 2-3 பேர் வந்து என்னை கேட்டாங்க, இந்த மாரி வேலை இருக்கு போறியான்னு. சரின்னு உன் இது கொடு, டேட்டா கொடு அப்படின்னு கேட்டாங்க. நானும் கொடுத்தேன். அவங்கக்கிட்டேருந்து எந்த ரெஸ்பான்ஸும் வரல. சரி, நம்ம இப்படி மாறிட்டோம். நம்ம சமுதாயம் தான் வந்து எல்லா திருநங்கைகளையும் தள்ளுது. இந்த பெக்கிங்லேயும் சரி, பாலியல் தொழிலும் சரி. நாங்களா இஷ்டப்பட்டு போகல. எங்களுக்கு வேற ஏதோ ஒரு வேலை, ஒரு ஸ்வீட் கடையில் ஒரு நார்மல் ஆம்பளை பொம்பளைக்கு கொடுக்குற வேலை எங்களுக்கு கொடுத்தா கூட நாங்கள் செய்வோம். நீங்கள் அதை ஏன் கொடுக்க மறுக்கிறீங்கன்னு தான் நான் கேட்குறேன்.
பொதுவான கடைகளில் எங்கேயும் வேலை கிடைப்பது இல்லைங்களா?
பொதுவான கடைகள்லையும் எதுலையுமே வேலை இல்லை, தரமாட்டாங்க, எங்கேயும் இது பண்ணுங்க.
இப்போ வருமானத்துக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் தான் எனக்கு சம்பாரிச்சு கொடுக்குறாரு. எங்கள் அண்ணன் கொஞ்சம் என்னை பார்த்துக்கிறான். அதனால லைஃப் ஓடுது.
உங்க கணவருக்கும் உங்களுக்கும் எப்படி திருமணம் ஆச்சுங்க?
அது வந்து நான் இந்த மாரி மாறுறதுக்கு ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி தான் என்னை பார்த்தாரு. அப்போ வந்து நான் பேண்டு இது வரைக்கும் முடி வளர்த்துட்டேன். அவர் பேர் ஜெகன். இது வரைக்கும் முடி வளர்த்துட்டேன். அப்போ என்னை பார்த்துட்டு பைக்கில் போவார், வருவார். எனக்கு வந்து எப்படி சொல்றதுன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவரை நான் வந்து ப்ரோ ப்ரோன்னு தான் கூப்பிட்டேன். ஏன் நான் கூப்பிட்டேன்னா, நான் போகிறப்பெல்லாம் என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு, உனக்கு என்னம்மா பிரச்சனை, அம்மா வாமா போமான்னா என்னையும் ஆரம்பத்தில் கூப்பிட்டு, என்னம்மா பிரச்சனை, ஏன் இப்படி இருக்கிற, ரொம்ப அட்வைஸ், நிறைய அட்வைஸ்லாம் பண்ணாரு. நானும் அவர் பேச்சை கேட்டுக்கின்னு அவர் கண்ட்ரோல்லேயே கொஞ்ச நாள் இருந்தேன். அப்புறம் இப்போ நீங்களும் நானும் பழகுறோம், நான் அவங்கள ஆசையாக எங்கள் வீட்டுக்கு கூப்பிடுறேன். அதை எங்கள் ஊர் ஜனங்கள்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, என் ரிலேஷனே என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நீ வந்து அவன் கூட வந்து பழகுற அப்படின்னு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே சொல்ல ஆரம்பிக்கவோ, இவர்கிட்ட ஒரு நாள் நான் உட்கார வச்சு சொன்னேன், இந்த மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க ப்ரோ, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா என்னால் உங்கள் பேர் கெடக்கூடாது, நீங்கள் வந்து ஒரு ஆம்பளை, என்னால் உங்கள் பேர் கெடக்கூடாது, என் லைஃப் தான் இப்படி வேஸ்ட்டாக போச்சு, என்னால் உங்கள் பேர் கெடக்கூடாது, நீங்கள் என்ன சொல்லுங்கன்னா, உனக்கு என் மேலே ஆசை இருக்குதாமான்னு கேட்டார். நான் என்ன சொன்னேன், நான் சொல்லுவேன், எனக்கு பயமாக இருக்குது, நீங்கள் எதனா பேசிட போனீங்கன்னா. இல்லை இல்லை சொல்லுமா அப்படின்னு. இல்லை இல்லை எனக்கும் இருக்குது நான் ஆசை அப்படின்னா, என் அண்ணாலாம் இதுக்கப்புறம் நீ கூப்பிடாத, எது உனக்கு என்ன தேவையோ என்கிட்ட கேளு, நான் உன்னை பார்த்துக்கிறேன், நான் மற்றவங்கள மாதிரிலாம் இல்லை, மற்ற சக ஆம்பளை மாதிரிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி அன்னைக்கு 2021 அன்னைக்கு என் கையை பிடிச்சவர் இன்னைய வரைக்கும் என்னை பிடிச்சி எல்லார் மத்தியிலும் சரி, என் ரிலேஷன் மத்தியிலும் சரி, எங்கள் ஏரியாலையும் சரி, என்னை ஒரு கௌரவமாக வாழ வைக்கிற ஒரு ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா நான் என் ஜெகன் கணவரை தான்.
பெண் ஆணா மாறுவது, ஆண் பெண்ணா மாறுவது, அந்த ஆப்ரேஷன் பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவது வந்து 2 வகையான ஆப்ரேஷன் இருக்குது. SRS ஒன்று இருக்குது, நார்மல் ஆப்ரேஷன் ஒன்று இருக்குது.
ஓகேங்களா? எஸ்ஆர்எஸ் பண்ணிக்கணும் அப்படின்றீங்கன்னா நம்ம பாலியல் தொழிலுக்கு போகிறவங்க, இது பண்ணுறவங்களாம் எஸ்ஆர்எஸ் பண்ணிக்கலாம், தாராளமாக பண்ணிங்கன்னா அவங்க விருப்பப்படு. இல்லை வீட்டோட இருக்கணும், நம்ம ஏதோ சும்மா திருநங்கை, நம்மளுக்கு இந்த ஆணுன்ற அடையாளத்தை எடுக்கணும் அப்படி நினைக்கிறவங்க நார்மல் ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு நார்மல் ஆப்ரேஷன் பண்ண எஸ்ஆர்எஸோட நார்மல் ஆப்ரேஷன் பண்ணவங்க நிறைய திருநங்கைகள் நார்மல் ஆப்ரேஷன் தான் பண்ணியிருக்காங்க.
நீங்க திருமணம் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு கர்ப்பம் உருவாகுமா?
இல்லை, அதெல்லாம் இல்லை, கர்ப்பம் உருவாகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, திருநங்கைகளுக்கு கிடையாது. ஆனால் அதுக்கான ஃபார்மாலிட்டிஸ் ஹாஸ்பிட்டலில் வந்து எங்களுக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து கர்ப்பம் பை வச்சுக்கலாம், அதுக்கு தனியா ஆப்ரேஷன் இருக்கு.
கர்ப்பப்பை வச்சுக்கலாமா?
ஆமா, அதுக்கு தனியா ஆப்ரேஷன் இருக்கு. ஆனா ரொம்ப லட்சக்கணக்குல செலவாகும். அதுக்கு தனியா ஆப்ரேஷனுக்கு கர்ப்பப்பை நம்ம பிறக்கும் போதே ஆண் தான் நம்ம, நாங்களாம் ஆண் தான். நடுவுல மாறுறது தான் வந்து திருநங்கையா நாங்க மாறுது. அதனால கர்ப்பப்பையெல்லாம் எங்களுக்கு கிடையாது.
நீங்க வெளித்தோற்றத்தில் உருவம் பெண் மாதிரி மாறி இருக்கீங்க. ஆனா ஆரம்பத்தில் இருந்த மாதிரி தான் இருப்பீங்களா?
பெண் மாதிரி ஆறு அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. இப்போ வந்து நம்ம ஆம்பளையா இருக்கும் போது அதான் ஜென்ஸா இருக்கும் போது வந்து நம்மளுடைய நரம்பா இருக்கட்டும், நம்மளுடைய உடம்பு தோற்றமா இருக்கட்டும், இந்த மசில்ஸ் கூட வந்து ஒரு ஆண் தன்மையோட இருக்கும். பார்த்து ஜிம்முக்கு போறவங்க நார்மல் ஆம்பளைங்களுக்கே அது இருக்கும். இதுவே நம்ம சர்ஜரி பண்ணிட்டோம்னா அந்த இதுவெல்லாம் எலி அப்படியே பொல பொல பொலன்னு லேடிஸ் உடம்பு எப்படி இருக்கும் அந்த மாதிரி மாறி ரத்தம்லாம் புது ரத்தம் ஏற ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு புது ரத்தம், புது நரம்பெல்லாம் கட் பண்ணிடுவாங்க. கீழே ஆண் தன்மைக்குரிய எல்லாத்தையுமே கட் பண்ணிடுவாங்க. கட் பண்ணிட்ட பிறகு நம்மளுக்கு எங்க ஆண்மை தன்மை இருக்கும்? எதுவுமே இருக்காது. லேடிஸ் தான், லேடிஸ் சொல்லிக்கலாம், ஆனா முழு லேடிஸ் கிடையாது. பெண், ஆனா முழு பெண் கிடையாது.
நீங்க அந்த மாதிரி எந்த ஆபரேஷனும் பண்ணலையா?
எந்த மாதிரி
இல்ல கர்ப்பம் உருவாவதற்கு எந்த ஆபரேஷனும் பண்ணலையா?
கர்ப்ப இல்ல, அது வந்து ரொம்ப லட்சக்கணக்கில் செலவாகும். கொஞ்சம் வந்து ஃபினான்ஷியல் பிரச்சனையும் இருக்குது அதுல. ஏன்னா நம்ம அர்ஜென்ட் பண்ணி அவசரப்பட்டு நம்ம போய் அதை நம்ம பண்ணிட்டோம்னா தேவையில்லாத, எதுக்கு இப்படியே வாழ்ந்துன்னு போயிடலாமே சொசைட்டில. அது பண்ணாதான் திருநங்கையா? இல்லை, இதுவும் திருநங்கை தான். அதனால எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, இஷ்டம் இல்லை.
உங்களுக்கு பீரியட்ஸ், மாதவிடாய் அது மாதிரி ஏதாவது?